இன்னைக்கு வரைக்கும் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, G is equal to nine point eight meter per second square அப்படின்னு. Climate change இதையும் மாத்திடும். எப்படி மாத்தும்னு பார்க்கலாம். உங்க இதயம் துடிக்குது இல்லையா? அது ஒரு குறிப்பிட்ட ரேட்ல துடிக்கும். அரித்மியான்னு சொல்லுவாங்க. அதாவது இதயம் ஒரு ரிதத்துல துடிக்கும், அந்த ரிதம் பாதிக்கப்படும். உங்க இதய துடிப்பு வாயுமண்டல அழுத்தத்தை counter balance பண்ற அளவுக்கு ரத்த அழுத்தத்தை வச்சிருக்கணும். வாயுமண்டல அழுத்தம் குறைவா இருந்து ரத்த அழுத்தம் அதிகமா இருந்தா என்னாகும்? நரம்புகள் கிழிஞ்சிடும். ஒருவேளை உங்க நரம்புகள்ல ரத்த அழுத்தம் ஒரேடியா குறைவா போய் வாயுமண்டல அழுத்தம் அதிகமானா என்ன ஆகும்? ரத்த ஓட்டம் நின்னுடும். ஏன்னா நரம்புகள் பைப்பை அழுத்தி பிடிக்கிற மாதிரி. அப்புறம் வாயுமண்டல அழுத்தம் எதை பொறுத்து இருக்கு? புவியீர்ப்பு விசைங்கய்யா. புவியீர்ப்பு விசையை பொறுத்து தான் வாயுமண்டல அழுத்தம் இருக்கு. புவியீர்ப்பு விசை மட்டும் இல்லைன்னா இந்த வாயுக்கள் எதை நீங்க அட்மாஸ்பியர்னு சொல்றீங்களோ அத்தனையும் வெளியேறி ஸ்பேஸுக்கு போயிடும். காலநிலை மாற்றத்தால வாயுமண்டல அழுத்தம் மாறுபடும். வாயுமண்டல அழுத்தம் மாறினா உங்க இதயம் துடிக்குமா? ஆனா நாம ஒண்ணுமே தெரியாத மாதிரி நாடகம் ஆடுறோம். சும்மா கொஞ்சம் டெம்பரேச்சர் தான் அதிகமாகி இருக்கு, டெம்பரேச்சர் மாறிட்டு தானே இருக்கும். இதயம் துடிக்கிறது கூடவா நின்னுடும். இதயம் வேற மாதிரி துடிக்க வேண்டியிருக்கும். வேற மாதிரி துடிக்கிறதுக்கு இதயம் டிசைன் பண்ணப்படவே இல்லை. அப்புறம் ஆச்சரியமா கேட்பீங்க, இளைஞர்கள் இப்படி நடக்க நடக்க ஏன் செத்து விழறாங்க? நீங்க உங்க உடம்ப வெளிப்புறமா இருந்து தான் பார்க்கறீங்க. உடம்புல எல்லாத்தையும் விட மிக நுட்பமான நரம்புகள் இருக்கு இல்லையா? அது எங்க இருக்கு? இங்க இருக்கு. இதனாலதான் மனிதன் விலங்குகள்ல இருந்து வேறுபடுறான். இன்னொரு காரணம், நாம நேரா நிமிர்ந்து நடக்கிறோம். விலங்குகளோட தலையும் இதயமும் ஒரே தளத்துல இருக்கும். அதனால ரத்த அழுத்தம் அதிகமா இருக்கும். காலநிலை மாற்றம் ஏற்பட்டா மூளை அதே மாதிரி வேலை செய்யுமா? உங்களுக்கு பைத்தியம் தான் பிடிக்கும். இது உங்களுக்கு புரியறதே கிடையாது.